Jai Jai Ram Krishna Hari. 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 Ramakrishna Hari Vasudeva Hari. Ramakrishna Hari Vasudeva Hari. Ramakrishna Hari Panduranga Hari. Ramakrishna Hari Panduranga Hari. Ramakrishna Hari Vasudeva Hari. Ramakrishna Hari Vasudeva Hari. Jai Jai Ram Krishna Hari. Govinda Govinda.
சலங்கை கட்டி ஓடி ஓடி வாயோ என்று தாமரை கண்ணாடி ஆடி வாயோ.
சலங்கை கட்டி ஓடி ஓடி வாயோ என்றே தாமரை கண்ணாடி ஆடி வாயோ. ஓ நின்றே பிஞ்சு பாதம் தேடி தேடி நாங்கள் நின்றே திவ்ய நாமம் பாடி பாடி வந்தோ. சலங்கை கட்டி ஓடி ஓடி சலங்கை கட்டி ஓடி ஓடி வாயோ என்று தாமரை கண்ணாடி ஆடி வாயோ. ஹர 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 தேவகி நந்தன ராதா ஜீவன கேசவா ஹரே மாதவா. பூதகி மர்த்தன பாப விமோசன.
ಗಿಲುಗಿಲುವೆನುತ ಹೆಜ್ಜೆಯ ಮೇಲೆ ಹೆಜ್ಜೆಯ ನಿಕ್ಕುದ ಹೆಜ್ಜೆಯ ಕಾಲ ಗಿಲುಗಿಲುವೆನುತ ಹೆಜ್ಜೆಯ ಮೇಲೆ ಹೆಜ್ಜೆಯ ನಿಕ್ಕುದ ಸಜ್ಜನ ಸಾಧುರ ಪೂಜೆಯ ವೇಳೆ ಮಜ್ಜತೆ ಒಲಕಿನ ಕೆನ್ನೆ ಅಂತು ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ. ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ. ಕನಗರಸಿ ಕೈರದು ಪಾರೆ ಮಣಕಾಮಣೆಯ ಸಿದ್ಧಿಯ ತೋರೆ. ಕನಗರಸಿ ಕರೆದ ಪಾರೆ ಮಣಕಾಮಣೆಯ ಸಿದ್ಧಿಯ ತೋರೆ. ದಿನಕರ ಕೋಡಿ ದೇವರು ಒಲವುದ ಜನಕರಾಯನೆ ಕುಮಾರಿ ಬಾರೆ ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ. ನಮ್ಮಮ್ಮ ನೀ ಸೌಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ. ಸಂಗೆ ಇಲ್ಲದ ಭಾಗ್ಯವ ಕೊಟ್ಟು ಕಂಗಣ ಕೈಯ ತಿರುವುದ ಬಾರೆ. ಸಂಗೆ ಇಲ್ಲದ ಭಾಗ್ಯವ ಕೊಟ್ಟು ಕಂಗಣ ಕೈಯ ತಿರುವುದ ಬಾರೆ. ಕುಂಕುಮ ರೋಹಿತ ಪಂಕಜಲೋಚನ ವೆಂಕಟರಮಣ ಪಟ್ಟದ ರಾಣಿ
ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ. ನಮ್ಮಮ್ಮ ನೀ ಸೌಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ.
ಅತ್ತಿ ತೊಲಗದ ಭಕ್ತರ ಮನೆಯದು ನಿತ್ಯ ಮಹೋತ್ಸವ ನಿತ್ಯ ಸುಮಂಗಲ. ಅತ್ತಿ ತೊಲಗದ ಭಕ್ತರ ಮನೆಯದು ನಿತ್ಯ ಮಹೋತ್ಸವ ನಿತ್ಯ ಸುಮಂಗಲ. ತತ್ವವ ತೋರದು ಸಾಧು ಸಜ್ಜನ ಚಿಕೀಟ ಒಲವುದ ಪುಟ್ಟಿತ ಗೊಂಬೆ.
ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ. ನಮ್ಮಮ್ಮ ನೀ ಸೌಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ.
ಸಕ್ಕರ ಗೋಕುಲ ಸಾರಿಸಿ ಬಾರಿಸು ಶುಕ್ರವಾರಗಳ ಪೂಜೆಯ ವೇಳೆಗೆ. ಸಕ್ಕರ ಗೋಕುಲ ಸಾರಿಸಿ ಬಾರಿಸು ಶುಕ್ರವಾರದ ಪೂಜೆಯ ವೇಳೆ. ಅಕ್ಕರೆಯುಳ್ಳ ಅಳಗನೆ ರಮಣ.
ಅಕ್ಕರೆಯುಳ್ಳ ಅಳಗಿರಿ ರಾಯ ಸೊಕ್ಕ ಪುರಂದರ ವಿಠಲರಾಣಿ.
ಪುರಂದರ ವಿಠಲರಾಣಿ.
ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ. ನಮ್ಮಮ್ಮ ನೀ ಸೌಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ.
ಲಕ್ಷ್ಮೀ ಮಾಪಾಗಿ ಜಯ ಜಯ ಲಕ್ಷ್ಮೀ ಮಾಪಾಗಿ.
ಲಕ್ಷ್ಮೀ ಮಾಪಾಗಿ ಜೈ ಜೈ ಲಕ್ಷ್ಮೀ ಮಾಪಾಗಿ.
ಲಕ್ಷ್ಮೀ ಮಾಪಾಗಿ ವಿಷ್ಣು ಲಕ್ಷ್ಮೀ ಮಾಪಾಗಿ.
ಲಕ್ಷ್ಮೀ ಮಾಪಾಗಿ ವಿಷ್ಣು ಲಕ್ಷ್ಮೀ ಮಾಪಾಗಿ.
ಲಕ್ಷ್ಮೀ ಮಾಪಾಗಿ ಜಯ ಲಕ್ಷ್ಮೀ ಮಾಪಾಗಿ.
ಲಕ್ಷ್ಮೀ ಮಾಪಾಗಿ ವೀರ ಲಕ್ಷ್ಮೀ பாகி.
லக்ஷ்மி மாபாகி ஆதி லக்ஷ்மி மாபாகி.
லக்ஷ்மி மாபாகி ஆதி லக்ஷ்மி மாபாகி.
லக்ஷ்மி மாபாகி சந்தான லக்ஷ்மி மாபாகி.
லக்ஷ்மி மாபாகி சந்தான லக்ஷ்மி மாபாகி.
லக்ஷ்மி மாபாகி சௌபாகிய லக்ஷ்மி மாபாகி.
லக்ஷ்மி மாபாகி சௌபாகிய லக்ஷ்மி மாபாகி.
லக்ஷ்மி மாபாகி விஜய லக்ஷ்மி மாபாகி.
லக்ஷ்மி மாபாகி விஜய லக்ஷ்மி மாபாகி.
லக்ஷ்மி மாபாகி வித்யா லக்ஷ்மி மாபாகி.
லக்ஷ்மி மாபாகி வித்யா லக்ஷ்மி மாபாகி.
லக்ஷ்மி மாபாகி தானிய லக்ஷ்மி மாபாகி.
லக்ஷ்மி மாபாகி தானிய லக்ஷ்மி மாபாகி.
லக்ஷ்மி மாபாகி தைரிய லக்ஷ்மி மாபாகி.
லக்ஷ்மி மாபாகி தைரிய லக்ஷ்மி மாபாகி.
லக்ஷ்மி மாபாகி அண்ணா லக்ஷ்மி மாபாகி.
லக்ஷ்மி மாபாகி அன்ன லக்ஷ்மி மாபாகி.
லக்ஷ்மி மாபாகி ஆரோக்கிய லக்ஷ்மி மாபாகி.
லக்ஷ்மி மாபாகி ஆரோக்கிய லக்ஷ்மி மாபாகி.
ஹனுமான்.
ஸ்ரீராம பக்தா ஜெய ஹனுமான், ஸ்ரீராம தூதா ஜெய ஹனுமான்.
ஸ்ரீராம பக்தா ஜெய ஹனுமான், ஸ்ரீராம தூதா ஜெய ஹனுமான்.
சோழிங்கராயா ஜெய ஹனுமான், லங்கா சிவனே ஜெய ஹனுமான்.
சோலிங்கராயா ஜெய ஹனுமான், லங்காதிபனே ஜெய ஹனுமான்.
ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான்.
ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான்.
ராம லக்ஷ்மண ஜானகி ஜெய.
ஸ்ரீராமச்சந்திரனுக்கு ஜெயமங்களம், நல்ல திவ்யமுக சந்திரனுக்கு சுபமங்களம். ஆராபிராமனுக்கு மனு பரந்தாமனுக்கு, ஆராபிராமனுக்கு மனு பரந்தாமனுக்கு, ஈராறு ராமனுக்கு மனுகுல சோமன், ஈராறு ராமனுக்கு ரகுகுல சோமன். ஸ்ரீராமச்சந்திரனுக்கு ஜெயமங்களம், நல்ல திவ்யமுக சந்திரனுக்கு சுபமங்களம். கொண்டல் மணி வண்ணனுக்கு கண்ணனுக்கு மங்களம். கொண்டல் மணி வண்ணனுக்கு கண்ணனுக்கு மங்களம். கோசலை குமாரனுக்கு வீரனுக்கு மங்களம். கோசலை குமாரனுக்கு வீரனுக்கு மங்களம். புண்டரீகநாதனுக்கு பூச்சக்கரவாகனுக்கு, புண்டரீகநாதனுக்கு பூச்சக்கரவாகனுக்கு, தாண்டுகள சோழனுக்கு ஜானகி மணவாளனுக்கு, தாண்டுகள சோழனுக்கு ஜானகி மணவாளனுக்கு. ஸ்ரீராமச்சந்திரனுக்கு ஜெயமங்களம், நல்ல திவ்யமுக சுபமங்கலம். சக்கரவர்த்தி தனுஜாய சர்வபௌமாய மங்களம்.
சிற்றஞ்சிறுகாலே
வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையைப் போற்றும் பொருள்கேளாய். பெற்றமை துண்ணும் குலத்தினில் பிறந்து நீ குற்றவேல் எங்களைக் கொல்லாமற் போகாது இற்றை பறைகொள்வாம் நன்றுகாண் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றமே நாமோ ஆட்செய்வோம் ஆட்செய்வோம். மற்றனைம் காமங்கள் மாற்றேலோர் அம்பாவாய். வங்கக்கடல் கடைந்த மாதவனை திங்கள் திருமுகத்து சேயிலார் சென்றிறைஞ்சி வங்கக்கடல்
ஆற்றே அணுகுதுவை
கந்தரியல் பட்டைபிரான் கோதை சொன்ன
தங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே.
இங்கு பரிசிறப்பா ஈரிரண்டு மால்வரை தோள் திங்கள் திருமுகத்து செல்வ திருமாலா எங்கும் திருவருள் பெற்றின்புறுவர் எம்பாவாய். கோவிந்த ஓர் கோவிந்தன் வாழும் ஊர் மணிமாடம் தோன்றும் ஊர் நீதியால் நல்ல பக்தர் வாழும் ஊர் நார்மலை கோதும் ஊர் வில்லிபுத்தூர் வேதனு கோனூர் பாதங்கள் தீர்க்கும் பரமனை காட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் ஐந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு திருவாடிப்பூரத்து சகதித்தாள் வாழியே திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே மும்மானாள் வாழியே 143 இறைத்தாள் வாழியே
திருப்பதூர் மாமுனிக்கு உயரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே
மறுவாரும் திருமல்லி வளநாடு வாழியே நகர்கோதை மலர்ப்பதங்கள் வாழியே இன்றோ திருவாடிப்பூரம் எமக்காக
வண்புதுவை அன்றோ இங்காண்டாள் அவதரித்தாள் கொன்றாத வாழ்வான வைகுந்தவான் போகம் தண்ணீர் இழந்து ஆழ்வார் திருமகளாய் அஞ்சிக் கொடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தஞ்சனை விஞ்சி நிற்கும் தன்மைகளாய் பிஞ்சாய் பக்தியுடன் நாளும்
படுத்தாய் ஆண்டாளை படுத்தாய் மனமே மகிழ்ந்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி சிறு காப்பு.
அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துணையும் தொடராழியும் பல்லாண்டு படைவார்வுக்கு வழங்கும் அப்பாந்த
சன்னியமும் பல்லாண்டு
பல்லாண்டென்றும் பவித்திரனை பரமேட்டியை சார்கும் என்னும்
வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல்.
நல்லாண்டென்று நவீன் பறைப்பா நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சுதந்திரத்தேற்பர பல்லாண்டு அடியார்கள் வாழ அரங்கநகர் வாழ தண்டமிழ் வாழ்க கடல் சூழ்ந்த மண்ணகம் வாழ்க
சடகோபன் மணவாள மாமுனியே இன்னொரு நூற்றாண்டுகம் வேதாந்த தேசிகனே இன்னொரு நூற்றாண்டுகம் சதா சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
ஜெய் சத்குரு மகாராஜ் கி ஜெய் சித்தி விநாயகமூர்த்தி கி
ஜெய். ஜெய்.